AIADMK IT wing நிர்வாகியான பிரசாத் மீது அரசு வேலை வாங்கி தருவதாக பண மோசடி செய்தார் என அடுத்தடுத்து போலீசில் புகார்கள் கொடுக்கப்பட்டன. இது தொடர்பாக நுங்கம்பாக்கம், மயிலாப்பூர் ஆகிய காவல் நிலையங்களில் 3 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. இவரை அதிமுகவில் இருந்து கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக அதிமுக பொதுச் செயலாளர் Edapadi பழனிசாமி அறிக்கை வெளியிட்டு பிரசாத்தை நீக்குவதாக கூறியிருந்தார். இந்த நிலையில் காவல்துறை விசாரணையில் சினிமா பட்டாளமே சிக்கியிருப்பதாக கூறப்படுகிறது. அதிமுக ஐடி விங்கைச் சேர்ந்த பிரசாத் போதைப் பொருள் பயன்படுத்தியதாகவும் புகார்கள் எழுந்தன. இது தொடர்பாக அவரிடம் தீவிர விசாரணை நடத்தப்பட்டு வந்தது. போதைப் பொருளை யாரிடம் வாங்கினார், யாருக்கெல்லாம் சப்ளை செய்தார் என போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வந்தனர். இந்த நிலையில் அதிமுக முன்னாள் நிர்வாகி பிரசாத் மற்றும் கொக்கைன் சப்ளை வழக்கில் கைதான பிரதீப் குமார் ஆகியோரிடம் விசாரணை நடத்தியதில் நடிகர் Srikanth உக்கு போதைப் பொருளை சப்ளை செய்ததாக போலீஸ் விசாரணையில் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து நடிகர் Srikanth இடம் சென்னை போதைப்பொருள் தடுப்பு நுண்ணறிவு பிரிவு போலீசார் விசாரணை நடத்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் அவருக்கு கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தீவிர விசாரணை நடைபெறுவதால் பல திடுக்கிடும் தகவல் வெளியாகலாம் என கூறப்படுகிறது. Srikanth தமிழ் சினிமாவில் பல படங்களில் நடித்துள்ளார். விஜயின் நண்பன் படத்தில் கூட நடித்திருந்தார். இப்போது இவர் மீது இந்த புகார் வந்திருப்பது ரசிகர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே சினிமா துறையில் போதைப் பொருள் சாதாரணமாக கிடைப்பதாக பல அதிர்ச்சியான தகவல்கள் எல்லாம் வெளியானது. மேலும் சினிமாவில் உள்ளவர்களே பார்ட்டியில் இது போன்று நடப்பது சாதாரணம் என பொதுவெளியில் பேசியிருந்தனர். இப்போது நடிகர் ஒருவரை போலீசார் விசாரணைக்கு உட்படுத்தியதால் மருத்துவ பரிசோதனை முடிவுகள் அவர் மீதான குற்றச்சாட்டை உறுதிப்படுத்துமா என்பது குறித்து எதிர்பார்ப்பு நிலவுகிறது. ரசிகர்கள் இந்த செய்தியால் அதிர்ச்சியடைந்துள்ள நிலையில் சமூக வலைதளங்களில் இதுகுறித்து விவாதங்கள் தீவிரமடைந்துள்ளன. Srikanth இப்படி செய்வாரா என்ற கேள்விகளுடன் பலர் இது வதந்தியாக இருக்கலாம் எனவும் கருத்து தெரிவிக்கின்றனர். இந்த விவகாரத்தில் உண்மை வெளிவருவதற்கு காவல்துறையின் மேலதிக விசாரணை மற்றும் மருத்துவ அறிக்கை முக்கியமாக உள்ளது. சினிமா துறையை பொறுத்தவரை திமுக கையில் இருப்பதாகவும் நடிகர்களை மிரட்டி வருவதாகவும் கருத்துக்கள் உலா வந்தன. இந்த நிலையில் இந்த விவகாரத்தை வைத்து பார்த்தால் அரசு நடவடிக்கை எடுக்க தவறியதா என்றும் போதைப் பொருள் கடத்தலில் ஜாஃபர் சாதிக் மட்டும் இல்லை, சினிமா துறையினர் பலர் சிக்கலாம் என கூறப்பட்ட நிலையில் இப்போது அது உறுதியாகிறது என்றே கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.